Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி, சிம்பிளாக டிஃப்ரெண்ட்டாக வீட்டிலேயே இந்த மாதிரி நம்ம செஞ்சு பார்க்கலாம். எப்படி செய்கிறத பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. நல்லா உப்பு சேர்த்து கலந்ததும் இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெல்லாம் பிசைறதை விட இன்னும் கொஞ்சம் மாவு இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து மாவில் ஃபஸ்ட்டு எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி பிசைவீங்க. நீங்கள் எப்படி நார்மலாக வீட்டில் சப்பாத்திக்கு பிசைவீங்களோ அதே மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். ஓரளவு நல்லா கெட்டியாக பிசைஞ்சதும் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவு நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சோன்னா நல்லா சாஃப்டான மாவு ரெடி. நல்லா இந்த மாதிரி இறுக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாவு ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா ஊறுறதுக்குள்ளே அதுக்கு தேவையான மசாலா செய்கிறதுக்காக இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. கூடவே வந்து நான் மிக்சட் ஹெர்ப்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் அது இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம், உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நமக்கு என்ன மசாலா ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை தாராளமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகுத்தூள் வேணாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக சில்லி பவுடர் கூட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை எடுத்துக்கோங்க. இதை வந்து இலையை மட்டும் தனியாக பிரிச்சுக்கோங்க. அந்த காம்பு இல்லாமல் எல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு நல்லா பொடுசாக நறுக்கி இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம ஊற வச்சுருக்கிற மாவு வந்து நல்லா ஊறிருக்கும். திரும்ப ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் பிரித்து எடுக்கிற மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தேய்க்கிறதுக்காக அடியில் நல்லா மாவு போட்டுக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மெல்லிசாக தேய்ச்சதும் இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் இல்லைனா எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி ஒரு சைடில் மட்டும் தடவிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் தடவினதும் இதில் நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி எல்லாம் மிக்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இதில் மேலே வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு வச்சு லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எண்ணெய் சேர்த்ததுக்குனால அப்படியே ஒட்டிக்கும். ஒரு சைடு கார்னர்லேருந்து இந்த மாதிரி நல்லா இருக்க பிடிச்சி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடு கார்னர் இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து மேல் பக்கமாக திருப்பி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கத்தி வச்சு மேலே இந்த மாதிரி லேசாக கீறல் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டஃபிங் வெளியே பக்கமாக தெரிகிற மாதிரி இந்த மாதிரி இருக்கும். இப்போ லேசாக மேலே மாவு போட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். மாவு போடாமல் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த கொத்தமல்லியில் அந்த ஸ்டஃபிங் எல்லாம் கொஞ்சம் வெளியில் வந்துடும். அதில் நிறைய மாவு போட்டு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தேய்ச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எத்தனை தேவையோ அத்தனை நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இதை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். சுடுறதுக்காக தோசை தவா சூடு பண்ணிக்கோங்க. அடியில் நல்லா வந்து எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம ஒவ்வொன்றா சேர்த்து சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மேல் பக்கமும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்க விருப்பம் இருக்கிறவங்க நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்குறதா இருந்தால் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வர்ற வரைக்கும் பொறுமையாக இருந்து சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பொறுமையாக லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டோன்னா தான் உங்களுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் லேயர் லேயராக இருக்கும். அதனால் பொறுமையாக சிம்லேயே வச்சு சுட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதை வெளியில் எடுத்துடலாம். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசாக சைடிஷ் எதுவும் பண்ண தேவையில்லை, அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.